Hi friends, welcome to my kitchen. வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 4 வாழைக்காய் எடுத்து நான் இப்போ காட்டியிருக்க அளவில் நறுக்கி வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். முக்கால் பக்குவம் வெந்தால் போதும். உப்பு சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. முக்கால் பக்குவம் அதான் கரெக்டான பக்குவம். வாழைக்காய் வந்து தோலை ரொம்ப எடுத்துடக்கூடாது, லைட்டாக மட்டும்தான் தோல் எடுக்கணும். வெந்துருச்சு. வெள்ளை கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் தோல் எடுத்துட்டிங்கன்னா மொறு மொறுன்னு இருக்காது. எல்லா வாழைக்காயும் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ வேக வச்சுருக்க வாழைக்காயை எடுத்து நல்லா கிளறிக்கோங்க. லைட்டாக ஜென்டலாக மூவ் பண்ணுங்கள், இல்லாட்டி குழஞ்சி போயிடும். இடையில கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.